அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். ஜோதிடம் ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்ததும் அந்த ஜாதகர் வாழ்வில் வெற்றி அடைவாரா என்பதனை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதற்காக இங்கே ஒரு ஜாதகத்தை விளக்கம் கொடுக்க முயற்சிக்கிறேன். இந்த ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது லக்னம் அப்படிங்கக்கூடியது ரிஷப லக்னம். இந்த லக்னத்துக்கு, அதாவது லக்னம் என்ற நட்சத்திராதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அவர் வாழ்க்கையில் எப்படியும் ஜெயிப்பார் என்று சொல்லலாம். அல்லது லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் அவர் வாழ்க்கையில் ஜெயிப்பார். இந்த ஜாதகத்தை பொறுத்தளவில் லக்னம் என்ற நட்சத்திராதிபதி செவ்வாய், அவர் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று இருக்கிறார். லக்னத்துக்கு உயிர் கொடுத்த லக்னாதிபதியும் அந்த திக்பலம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து உள்ளார். லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த லக்னக்காரர் இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய வேலை எவ்வாறு இருக்கும், வேலை எதை பார்ப்பார் என்று பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பார்க்க வேண்டும். லக்னத்தில் பத்தில் செவ்வாய் உள்ளது. அந்த செவ்வாய் லக்னத்தை பார்வை செய்கிறது. அப்ப இவர் வந்து வண்டி வாகனங்கள்ல பயணம் செய்து பார்க்கக்கூடிய வேலை. அந்த செவ்வாய் வந்து சுக்கிரனை போய் தொடுது அப்படின்னு சொல்லும்போது, அதாவது என்ன சொல்லலாம்னா அலங்கார பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அலைந்து திரிந்து பார்க்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த சுக்கிரன் அப்படிங்கக்கூடியது வீட்டு உபயோகப் பொருட்களையும் குறிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது பர்னிச்சர் போன்ற பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு ஜாதகராகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அவ்வாறு பார்க்கும்போது அவர் அந்த வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். லக்னத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லை. லக்னத்திற்கு அடுத்து குரு, இவர் வந்து எட்டாம் இடத்து அதிபதி. லக்னத்திற்கு பனிரெண்டில் சூரியன் புதன் இருக்கிறார். சூரியன் நாலாம் இடத்து அதிபதி, புதன் வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி. அப்ப இவருக்கு வந்து வாடகை வருமானம் என்பது வர வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னம் என்ற நட்சத்திராதிபதியும் லக்னாதிபதியும் லக்னத்துக்கு பத்துல காற்று ராசியில இருக்காங்க. இவர் அந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடியவர் காற்று ராசியிலிருந்து எட்டாம் பார்வையாக நில ராசியை பார்ப்பதனால் நில புலன்களுக்கு சொந்தக்காரராகவும் இருக்க வேண்டும். நன்றி.